கிராம தேவதை வழிபாடு ஒரு அறிவியல், சும்மா நம்பிக்கை கிடையாது. கோவில் முழுக்க ஏன் வேப்பிலை மஞ்சள்? இது ஒரு ஓப்பன் ஏர் மருத்துவமனை. வேப்பிலை மஞ்சள் சிறந்த கிருமி நாசினி. அம்மை நோய் மற்றும் பிளேக், காலரா ஊருக்குள்ள வராம தடுத்தது இந்த கோவில்கள் தான். எல்லையில் ஏன் அய்யனார் குதிரை? குதிரைக்கு ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்கு. தூரத்துல வரும் தீய சக்திகள் தெரியும். குதிரை வாகனத்தில் ஐயனார் ராத்திரி நேரத்துல வேட்டைக்கு போறாரு. ஊர் எல்லையில ரோந்து சுத்துறாரு. நம்ம Tamil Vaibhavam சேனல் வேகமாக வளர்ந்து வருகிறது. நம்ம டீமுக்கு டெடிகேட்டட் அண்ட் ஓனர்ஷிப் எடுக்கிற ஒருவரை தேடுகிறோம். ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ட் இருவரும் விண்ணப்பிக்கலாம். இங்கே prompt engineering, video editing, A I tools அனைத்தையும் படிப்படியாக கற்றுக்கொள்ளலாம். ஆர்வம் இருந்தால் உங்கள் ரெஸ்யூமை சிங்கர அட் ஜிமெயில் டாட் காமுக்கு சென்ட் பண்ணுங்க. முனீஸ்வரன் கையில பெரிய அருவா. அழகுக்கு கிடையாது, கெத்துக்காகவும் இல்ல. ஊருக்குள்ள வரும் கொள்ளை நோயை வெட்ட. சிக்கன் குனியா, டெங்குன்னு எதுவும் அண்டாது. முனீஸ்வரன் வெறும் கல்லு கிடையாது. சிவபெருமான் எடுத்த ஏழு அவதாரங்கள். சப்தமுனி எட்டு திசைகளையும் காக்கிறாரு. திகிலூட்டும் சுடலை மாடன், சுடுகாட்டுல பிணங்களை திங்கிற சாமி. ஆவிகள் ஊருக்குள்ள வரக்கூடாது. தீய சக்திகளை அங்கேயே அழிக்கிறாரு. பெண் தெய்வங்கள், அதாவது அம்மன், ஏன் அதிகம்? விவசாயம்தான் முக்கிய காரணம். விதை பழமாவதும் பெண் தாயாவதும் ஒண்ணு. மண்ணும் பெண்ணும் வளம் தரணும். நிலம் ஒரு பெண் தெய்வம். உங்க குலதெய்வம் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம முன்னோர்கள் முட்டாள் இல்ல, பாதுகாக்க தான் இத்தனையும் செஞ்சாங்க. டாக்டர் இல்லாமலே குணமாக்கும் சக்தி.